குருவே சரணம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். நம்ம குரு எப்படி வாழ வைக்கிறாங்க சொல்லுங்க? சிங்கம் போல வாழ வைக்கிறாங்க. அதுவும் சிரிச்ச முகத்தோடு வாழ வைக்கிறாங்க இல்லையா? இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ நாம் நம்மளை சுற்றி இருக்கவங்கள பார்த்து பயந்து பயந்து வாழக்கூடாது. என் ஹஸ்பண்டை பார்த்தா எனக்கு பயம், என் பிள்ளைங்க வந்து இப்படி பண்ணாங்கன்னா எனக்கு பயம், நம்மளுக்கு ஏதாவது நடந்துருமான்னு பயம், ஃப்யூச்சரை நினச்சி பயம், நடந்து முடிந்த சூழ்நிலைகளை நினைத்து பயம், அப்படி எல்லாத்துக்குமே பயந்து பயந்து நம்ம வாழக்கூடாது. எல்லாத்தையுமே நம்ம துணிச்சலாக ஃபேஸ் பண்ணணும். ஹஸ்பண்டு ஒன்று நினச்சிப்பாங்கன்னு சொல்லி பொய் சொல்கிறது, குழந்தைங்க கிட்ட வந்து நம்ம வந்து பயம் இப்போ எப்படி வந்து நாம் மற்றவங்கள பார்த்து பயப்படக்கூடாதோ அதே மாதிரி நம்மளை பார்த்தும் யாரும் பயப்படக்கூடாது. நம்மளை பார்த்தா அவங்களுக்கு அன்பு தான் தெரியணுமே தவிர பயம் தெரியக்கூடாது. அப்போ அதுக்கேற்ற மாதிரி எப்படி நம்ம சூழ்நிலைகளை மாற்றணும், சூழ்நிலைகள் மாறணும்னா நம்மளுக்குள்ள என்ன மாற்றங்கள் உருவாக்கணும், அதை நாம தான் யோசிக்கணும். அதுக்காக தான் நம்ம தியானம் பண்ணுறோம். அந்த விழிப்புணர்வுக்காக தான் தியானம் பண்ணுறோம். இவர் இருக்காரே, இவர் மாறவே மாட்டார், என் பொண்ணு இருக்காளே, இவன் மாறவே மாட்டா, நான் வாய்ஸ் ரைஸ் பண்ணலைன்னா இவங்க படிக்கவே மாட்டாங்க, இதெல்லாம் வந்து ஓகே. ஆனால் நாம் அப்போ தியானம் எதுக்கு பண்ணுறோம்? அப்போ அந்த விழிப்புணர்வை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்? நம்ம வாழ்க்கையை மாற்றிக்க தானே தியானம் பண்ணுறோம். இதை தான் நம்ம குரு வந்து உங்கள் தியானத்தோடையே சேர்த்து உங்கள் வாழ்க்கையும் கொண்டு போகிறீங்களா, நீங்கள் சிவனாக வாழ்கிறீங்களான்னு கேட்குறது மொத்த அர்த்தமும் இதுதான். நாம் அன்றாட வாழ்க்கையில் நம்மளை சுற்றி இருக்கவங்கள இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களில் கோட்டை விட்டுட்டு நாம் உட்காந்து தியானம் பண்ணி பயிற்சி பண்ணி பயிற்சி பண்ணி அப்போ அந்த தியான பயிற்சி எதில் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்க போகிறோம்? நம்ம வாழ்க்கையில் தானே இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்கணும். அப்போ யாரை பார்த்தும் பயப்படாமல் நம்மளை பார்த்தும் யாரும் பயப்படாத மாதிரிக்கு நாம் வாழ்ந்து பார்க்கணும். நன்றி. ஆத்மா வணக்கம்.